ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு வெள்ளாமை முடிஞ்சு அடுத்த வெள்ளாமைக்கு காடு ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால் தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணி நம்ம அடுத்த வெள்ளாமைக்கு, அதாவது அடுத்தடுத்து விதைகளை ஊனுறதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் என்னெல்லாம் விதை ஊனிருக்கோன்னு இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு வெள்ளாமை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வெள்ளாமைக்கு நம்ம காடு டிராக்டர் விட்டு ஓட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஓட்டினதுக்கப்புறம் நாங்கள் என்னெல்லாம் விதை ஊன போகிறோன்னா, புடலங்காய், வெள்ளரிக்காய், மல்லி, அதுக்கப்புறம் கோணத்தண்டைன்னு சொல்லுவாங்க, கோணத்தண்டன் பயிர், அப்புறம் கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து எந்த தடவை வேறு ஒரு ரகம் ட்ரை பண்ணியிருக்கிறோம், பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லா விதையும் நம்ம வெவ்வேறு காட்டில் தான் ஊனுறோம். இப்போ இது ஊனிட்டுருக்கிறது வந்து கொத்தவரங்காய் தாங்க. பாருங்கள். அடுத்தது வெள்ளரி. வெள்ளரி ஊனும்போது அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, அதனால் ரொம்ப ஈரமாயிருச்சு. இந்த மாதிரி குச்சி வச்சு நம்ம வந்து ஊனிட்டுருக்குறோம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அடுத்தது புடலங்காய். புடலங்காயை பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டு வந்ததுமே ஊன முடியாது. அதுக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து வீட்டில் நமக்கு ஒரு இதில் ஒரு ஏதாவது ஒரு சாணி தண்ணியிலலாம் முக்குவாங்க. அது என்ன ஏதுன்னு அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் இது வந்து புடலங்காய் வந்து தக்காளி காட்டில் தான் நட்டு வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா மல்லி. மல்லி வந்து நம்ம அப்படியே ஊன முடியாது, கொத்தி போட்டு தான் ஊனணும். பாருங்கள், இந்த விதைகள்லாம் எப்படி வளருதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.